விவசாய நிலங்களுக்கு தண்ணீர் பாய்ச்சும் ஏ ஐ டெக்னாலஜி மழை பொழிவு, மண் சூழலை பொறுத்து தானாக நீர்ப்பாசனம் செய்யும் நவீன தொழில்நுட்பம். உலகில் எந்த இடத்திலிருந்தும் எந்த நேரத்திலும் மொபைல் இன்டர்நெட் வாயிலாக பாசனம் செய்யும் நவீன ஏ ஐ டெக்னாலஜிக்கு விவசாயிகள் வரவேற்பு. நவீன அறிவியல் உலகை ஆட்கொண்ட தொழில்நுட்பம் செயற்கை நுண்ணறிவு என்று சொல்லப்படும் ஏ ஐ டெக்னாலஜி. இந்த டெக்னாலஜி வேளாண் துறையிலும் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கின்றன. ஆண்டுதோறும் கோவையில் நடைபெறும் சர்வதேச வேளாண் கண்காட்சியில் வேளாண் துறை சார்ந்து பல்வேறு தொழில்நுட்பங்கள் விவசாயிகளுக்காக அறிமுகப்படுத்தப்படுகிறது. இந்த நிலையிலே உலகம் முழுவதிலும் பல்வேறு துறைகளில் ஏ ஐ தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டு வரும் நிலையில் விவசாய துறையிலும் தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது.
அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜா, மொபிடெக் ஒயர்லெஸ் சொல்யூஷன் பிரைவேட் லிமிடெடின் பங்குதாரர். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா துறைகளிலும் கோலோச்சி ஊன்றி வளர்ந்துட்டுருக்கு. அந்த வகையில் நாங்கள் இந்த அக்ரி இன்டெக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விவசாய கண்காட்சியில் அந்த செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி செ சொட்டு நீர் பாசனம் மூலமாக எப்படி பயிர்களுக்கு நீர் பாய்ச்சலாம் அப்படிங்கிற கருவியை இங்கே அறிமுகப்படுத்தியிருக்கோம். இந்த கருவி வந்து விவசாயிகளிடையே நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்தில் ஆள் பற்றாக்குறை தலைவிரித்தாடுது. அதே மாதிரி தண்ணீர் பற்றாக்குறை இருக்குது. ஒரு சில பகுதிகளில் பார்த்திங்கன்னா மின்சாரம் வந்து ரொம்ப.